திருவள்ளுவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதியிருக்காருன்றது இங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் ஃபர்ஸ்ட் குறள ஒழுக்கம்னு எழுதல, பணம்னு எழுதல. ஃபர்ஸ்ட் குறள என்ன தெரியுமா எழுதியிருக்காரு? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு எழுதியிருக்காரு.
அதே திருவள்ளுவர் தான் சொல்றாரு, அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போலும் மக்கட்பண்பு இல்லாதவர்னு. புரியுதா?
என்னன்னா திருக்குறளை பத்தி நீங்க சொல்றீங்க, அப்ப திருக்குறளை படிச்சதுனால தானே அந்த ஒழுக்கத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சது.
ஆமா, திரு திருக்குறள் நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறைக்கு உதவ வேண்டிய ஒண்ணு.
ஆமா மேடம்,
இத பார்த்தாவது இனி குடும்பத்தை நடத்துங்க, இத பார்த்தாவது இனிமேல் ஒழுங்கா எல்லாரும் இருங்கன்னு சொன்ன அந்த பண்பாட்டுனாலதான் அவனுக்கு சில.
பண்பும் முக்கியம்தான், பணமும் முக்கியம்தான். இந்த காலத்துக்கு அதை ரெண்டத்தையும் காப்பாத்துறதுக்கு படிப்பு தான் முக்கியம்.
நீ சொன்ன மாதிரியே நல்ல குழந்தையா தாய் குலத்தின் பெருமையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். என் தலைமகளே உன் பெருமை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சொல்ல வேண்டும்.
சரி மேடம், சரி மேடம்.
அது எனக்கு சந்தோஷம் தான். நீ கற்ற கல்வினால உனக்கு எல்லாம் கிடைக்குதுன்னா எனக்கு சந்தோஷம் தான். ஆனா இன்னைக்கு நிறைய படிச்சுட்டு படிச்சதுக்கு ஏத்த மாதிரி வரதட்சணை கேட்கிறான் ஐயா. திருமணங்கள் என்பது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படலையே, திருமணங்கள் என்பது ரொக்கத்துல நிச்சயிக்கப்படுதே. ஒரு படிப்பு ஒரு மனிதனுக்கு பண்பை கொடுக்கணும் தானே. அந்த படிப்பு என்பது வெறும் பண்பை கொடுக்காமல் பணம் தான் தேவை என்று வரதட்சணை கேட்டு மருமகளை கொடுமைப்படுத்த செய்தே. பல இடங்கள்ல கேஸ் சிலிண்டர் வெடிக்குதே, ரெண்டு பொண்ணை பெத்த எனக்கு பத்தி எரியுதே, நீ ஒரு பொண்ணுதானே. அந்த வேதனையில தான் படிச்ச முட்டாளுங்களா இருக்கிறாதீங்க, படிக்காம இருந்தா கூட காமராஜரை போல மேதையா இருங்கன்னு நான் சொல்ல வரேன். புரியுதா?